வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் உப்பிலிபாளையத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் டூ பிஹெச்கே பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஆறு வருடம் பழமை வாய்ந்த வீடுங்க. ஆனால் பக்காவான வீடுங்க. இபி மற்றும் குடிநீர் இணைப்பு உள்ளதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. பிளான் அப்ரூவ்டு இந்த பில்டிங்க்கு இருக்குங்க. தெற்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த வாசல் வச்சு நல்லா வாஸ்துவாக கட்டியிருக்காங்க. லிவிங் ஹால் நல்லா வென்டிலேஷனோட பத்துக்கு பதினாறுங்க அளவில் உங்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. கிச்சன் கிச்சனு பத்துக்கு எட்டுங்கிற அளவில் பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எப்பவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜனமூலையில் ஜம்முன்னு உங்களுக்கு தொட்டி கட்டி விட்ருக்குறாங்க. அவுட்ரு பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க ஸ்டேர் கேஸுக்கு அடியில். அவுட்டர் ஸ்டேர் கேஸ் தான் வச்சுருக்காங்க. விறு விறு விறுவிறுன்னு மேலே போனோம்னா மொட்டை மாடிக்கு போயிடலாங்க. நம்ம ஃப்யூச்சரில் நம்ம ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பிளான் பண்ணுற மாதிரி இருந்தால் மேலே கூட கன்ஸ்ட்ரக்ஷன் லே பண்ணி பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிக்கலாங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாகவும் பிளான் பண்ணிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலை ஐம்பத்தொம்போது லட்சங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.